Hi friends, T V K பொதுச் செயலாளர் bussy anand அவர்களை விடுதலை பண்ணிட்டாங்க. அதாவது thalapathy அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ சம்பந்தமா வெளியிட்ட பிரஸ் நோட்டை காவல்துறை அனுமதி இல்லாம பொதுமக்களுக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கைது பண்ணாங்க. தென் தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய இடங்கள்ல tvk தொண்டர்கள் போராட்டத்துல குதிச்ச உடனே இஷ்யூ பெருசாகிறதால உடனே ரிலீஸும் பண்ணிட்டாங்க. அண்டு கூடவே கைது செய்யப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட tvk தொண்டர்களையும் விடுவிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு முடிவு தான் எடுத்திருக்காங்க. இல்லைன்னா தேவையில்லாம இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆயிருக்கும். அண்டு bussy anand அவர்கள் வெளியில வந்த உடனே thalapathy இமீடியட்டா கால் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காரு. எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி நல்லா விசாரிச்சிருக்காரு. எப்படியும் இமீடியட்டா போயிட்டு தளபதியை நேராவும் மீட் பண்ணுவாரு. மேபி இமீடியட்டா ரிலீஸ் பண்ண சொல்லி தளபதியே டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்கலாம். அண்ட் இந்த ஒரு அரசுனால தமிழக வெற்றி கழகம் இன்னும் மேலதான் போக போகுது. ஏன்னா இந்த மாதிரி தடைகள் கொடுக்க கொடுக்க தான் அதை உடச்சி பெரிய கட்சியா மாற முடியும். ஸோ நடந்ததெல்லாம் நன்மைக்கே. அண்ட் இப்போ நைட்டே bussy anand அவர்களோட thalapathy ஒரு போட்டோ எடுத்து அவரோட சோஷியல் மீடியால ஷேர் பண்ணா வேற லெவல் மாசா இருக்கும். அண்ட் தளபதியும் சரி, தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வன்கொடுமை இஷ்யூ சம்பந்தமா மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை கரெக்டா பண்ணிருக்காங்க. அண்ட் tvk மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளுமே நிறைய இடங்கள்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் டிஎம்கேவை ஜெயிக்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பெருசா வேணாம் போல. கள்ளச்சாராயம், கார் ரேஸ், ஏர் ஷோன்னு அவங்க நிர்வாகத்திலே பயங்கரமா சொதப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வன்கொடுமையில ஈடுபட்டது ஒரு திமுக நிர்வாகின்றப்போ அதுலயே அவங்களோட சோலி முடிஞ்சுச்சு. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு காலேஜ்குள்ள ஒருத்தன் தைரியமா இதை பண்றான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும், அவனுக்கு பின்னாடி யார் இருந்திருப்பான்றது அதுல இருந்தே தெரியுது. ஸோ டிஎம்கே கட்சியில இருக்கிற இந்த மாதிரி தவறான நிர்வாகிகளால தான் அந்த கட்சியை அழிய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.